இன்று நம்ம ஒரு இனிய கதையை கேட்கப் போகிறோம். சிற்பியும் மகனும். ஒரு அழகான ஊர். பறவைகள் பறந்து செல்ல, குழந்தைகள் சிரித்துக்கொண்டு மண்ணில் ஓடி விளையாடினார். அந்த ஊரில் வாழ்ந்தார் ஒரு மிக பிரபலமான சிற்பி. அவருக்கு ஒரு சிறிய மகன் இருந்தான், குமார். ஒரு நாள் அப்பா ஒரு அழகான குதிரை சிலையை செதுக்கிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த குமார், அப்பா, இது எவ்வளவு அழகு, நானும் இதே மாதிரி செய்யணும். அன்றிலிருந்து அவன் அப்பாவுடன் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் பயிற்சி செய்யத் தொடங்கினான். முதல் சிலைகள் சிறிய தவறுகளுடன் இருந்தன. ஆனால் அப்பா எல்லா தவறுகளையும் தீர்த்து வைத்தார். மாதங்கள் ஓடின. குமாரின் கைகள் திறமையுடன் நகர்ந்தன. ஒரு நாள் ஒரு விருந்தினர் வந்தார். அவர் குமாரின் சிறிய சிலையை பார்த்ததும் மனம் கவர்ந்து குமாருக்கு பரிசு வழங்கினார். அந்த நாள் முதல் குமார் தந்தையைப் போலவே ஒரு சிறந்த சிற்பியாக வளரத் தொடங்கினான். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, உழைத்தால், பொறுமையுடன் முயற்சி செய்தால் நாமும் நமக்குள்ள திறமையை வெளிக்கொண்டு வரலாம்.